Ayyanar Thunai சீரியல்ல இன்னைக்கு பல்லவனை சோழனும் நிலாவும் காலேஜுக்கு கூட்டிட்டு வராங்க. அப்ப பல்லவன் நிலா கிட்ட கேக்குறா போல, இவங்க ஏன் சொல்லாம போனாங்க அப்படின்றது எனக்கு தெரியல, அது மட்டும் தான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கா போல. அப்ப பல்லவன் கேக்குறா போல, அண்ணி அப்போ அவங்க இருந்த வீடு உங்களுக்கு தெரியும் இல்லையா, அங்க போய் பார்த்தா என்ன அப்படின்னு பொழுது நிலா அந்த இடத்துல நாங்க அவங்க வீட்டுல போய் பார்க்கல, வேற ஒரு இடத்துல இருந்து தான் அவங்கள கூட்டிட்டு வந்தோம், அவங்க வீடு நமக்கு தெரியல என்ன, நம்ம வீடு அவங்களுக்கு தெரியும் இல்லையா, திரும்பி வரணும்னு நினைச்சா அவங்க கண்டிப்பா வருவாங்க, நீ இதை பத்திலாம் ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு நிலா ஆறுதல் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம சோழன் என்ன சொல்றாருன்னா, நீ எந்த ஒரு தவறான முடிவும் எடுக்க கூடாது, நீ அது மாதிரி தவறான முடிவு எடுக்கிறதாக இருந்தா அண்ணனுங்க நாங்க மூணு பேர் இருக்கோம், அண்ணி நிலா இருக்காங்க, எங்களெல்லாம் மீறி ஏதாவது நீ தப்பா முடிவு எடுத்துருவியா அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணி அவரை காலேஜ்குள்ள அனுப்புறாங்க. வெளியே நிலாவும் சோழனும் பேசுறாங்க. அப்ப சோழன் சொல்றா போல, என்னங்க காரணமா இருக்கும் அவங்க வெளியே போனதுக்கு, ஒருவேளை இவர் பிரச்சனை பண்ணியிருந்தா கூட நம்ம எல்லாருக்குமே அந்த சத்தம் கேட்டிருக்கோம், அது மாதிரி எந்த பிரச்சனையும் நடந்த மாதிரி தெரியல, எதனால இவங்க போனாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்பொழுது அப்பதான் நிலா சொல்றாங்க, நேத்து நைட்டு என்ன நடந்தது தெரியுமா, அவங்க மேல ஏற்கனவே எனக்கு கொஞ்சம் சந்தேகம் இருந்தது, அன்னடா தண்ணி குடிக்கும்போது ஒரு சவுண்டு கேக்குதுன்னு எட்டி பார்த்தா ஒரு ஆள் கிட்ட அவங்க பேசிட்டு இருந்தாங்க. நான் நினைக்கிறேன் நீங்க ஏற்கனவே ஒருத்தரை பார்த்தேன்னு சொன்னீங்க இல்லையா, அதுதான் அவங்க புருஷன் போல இருக்கு, அவர்கிட்ட பல்லவன் மேல எனக்கு அன்பு கிடையாது, பணத்தை எடுக்கிறதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், இரு நான் போய் பணத்தை எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க பணத்தை எடுக்கும்பொழுது அவங்கள கையும் களமா நான் புடிச்சிட்டேன், போலீஸ் கிட்ட சொல்றேன் அப்படின்னு உடனே அவங்க அவங்க புருஷனோட ஓடி போயிட்டாங்க அப்படின்ற உண்மையை சோழன் கிட்ட சொல்றாங்க நிலா. சோழன் சொல்றாரு, சரிங்க இப்ப அவங்க வீட்டுல போய் நம்ம பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் சோழனும் பல்லவன் அம்மா இருந்த வீட்டுக்கு போய் பாக்குறாங்க. அங்க பூட்டு தொங்குது. எங்கங்க இவங்க இங்க இல்லையே, சரிங்க இவங்களை பத்தி நம்ம விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. அப்ப நிலா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்களுக்கு பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, அதனாலதான் உங்க அப்பா அவ்வளவு சண்டை போடுறாரு, கண்டிப்பா இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. டீ கடையில நடேசன் டீ சாப்பிடறதுக்காக வராரு. அங்க நடேசனோட அண்ணனும் அங்க இருக்கவங்களும் நடேசனை பார்த்து ரொம்ப கிண்டல் பண்றாங்க. என்னவோ ஓடி போன பொண்டாட்டி வந்துட்டா அவ கூட வாழ்வன்னு பார்த்தா திருப்பி அவ ஓடி போயிட்டாளா அப்படின்னும் பொழுது கல் எடுத்து அடிக்க போயிடுறாரு நடேசன். அது மட்டும் இல்லாம அவங்க அண்ணனை பார்த்து நானும் ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லணும்னு நினைக்கிறேன், சொல்லட்டவா அப்படின்னு உடனே நடேசனோட அண்ணனுக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுது, அமைதியா இருந்துடுறாரு. அங்கிருந்து நடேசன் வந்துடுறாரு. வேலை செய்யற இடத்துக்கு சந்தா வந்து பல்லவனோட அம்மா வெளியே போயிட்டாங்களே, பல்லவன் அதை நினைச்சு ஃபீல் பண்றேனா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. சேரனும் ஆமா, ரெண்டு நாளா அவங்க அம்மா கூட அவ்வளோ சந்தோஷமா இருந்தான், இன்னைக்கு அவங்க சொல்லாம கொள்ளாம போனது அவன் ரொம்ப வருத்தப்படுறான், எதனால அவங்க போனாங்க அப்படின்றதே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இவரும் சொல்லிட்டு இருக்காரு. சேராப்போ சந்தா கிட்ட சொல்றாரு, பாண்டி கடைக்கு ஓனர் ஆக போறா போல, இன்னைக்கு சாயங்காலம் எடுத்துட்டு போய் நாங்க எல்லாரும் பணம் கொடுக்க போறோம், ஒரு நாள் உன்னை பாண்டி கடைக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்றாரு. இவங்க ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கத சந்தாவோட அண்ணன் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு, தான் தங்கச்சிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு.
பாண்டி கடைக்கு வானதி வராங்க. வானதி வந்த உடனே பாண்டி கிட்ட என்ன கேக்குறாங்க அப்படின்னா, பல்லவனோட அம்மா வந்திருந்தாங்களாமே, திரும்பவும் ரெண்டே நாள்ல போயிட்டாங்களா, என்னாச்சு அவங்களுக்கு? ஒரு வழியில அவங்களும் எனக்கு ஒரு மாமியார் முறை தானே, நானும் அவங்கள வந்து பார்க்கணும்னு நினைச்சேன், ஏன் இந்த விஷயம்லாம் நீ என்கிட்ட சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி கிட்ட சின்னதா ஒரு சண்டை போடுறாங்க. அதுக்கு பாண்டி என்ன சொல்றாருன்னா, அவங்க வந்தது உங்ககிட்ட சொல்லணும்னு தோணல, போனது நல்ல விஷயமா எனக்கு படல, அதனால தான் உங்ககிட்ட நான் சொல்லல அப்படின்றாரு. உடனே வானதி, நீ இப்பெல்லாம் எந்த விஷயத்தையும் என்கிட்ட சொல்ல மாட்டேன்ற, பணம் அரேஞ்ச் பண்ணிட்டேன்னு சொல்லிட்ட, ஓனர்கிட்ட எப்ப பணத்தை கொடுக்க போற அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது, இன்னைக்கு சாயங்காலம் தான் கொடுக்க போறோம், இன்னைக்கு நாள் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அண்ணன் சொன்னா போல, அதனால அஞ்சு மணிக்கு கொடுக்க போறோம் அப்படின்ற போல. சரி, பணம் கொடுக்க யார் யாரெல்லாம் வராங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது, என் அண்ணன் தம்பி அண்ணி எல்லாரும் வரா போறாங்க அப்படின்னு உடனே, ஏன் அப்ப உங்க அப்பா வரலையா அப்படின்னு உடனே, அவர் கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றாரு. சரி, இவங்கெல்லாம் வராங்க, ஏன் என்ன கூப்பிடணுன்ற என்ன உனக்கு வரலையா அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது பாண்டி சொல்றாரு, உன்னை வேற தனியா கூப்பிடணுமா, நீ ஏன் வர வேண்டியது தானே அப்படின்றாரு. வானதி சொல்றாங்க, நீ எப்ப கொடுக்க போற, என்ன நாள் பார்த்து வச்சிருக்க, எந்த நேரத்தில் கொடுக்க போறேன்னு எதுவுமே எனக்கு தெரியாது, நீ சொல்லாம நான் எப்படி வர்றது அப்படின்னு உடனே சாயங்காலம் தான் கொடுக்க போறோம், கண்டிப்பா நீ வா அப்படின்றாரு. ஆனா வானதிக்கு மனசு இல்லாம பாக்குறேன், நான் கிளம்புறேன் இப்ப அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. சாயங்காலம் சேரன் சோரன் பல்லவன் நீலா நாலு பேருமே கடைக்கு வராங்க. அந்த டைம்ல ஓனரும் வராரு. ஓனர் கிட்ட சேரன் பணத்தை கொடுத்த உடனே அவரும் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பாண்டி நல்ல வேலை தெரிஞ்சவன், அவன் இன்னும் வாழ்க்கையில நல்லா முன்னேற போறான் பாரு அப்படின்னு சொல்றாரு. நாளைக்கு எல்லா அக்ரிமெண்ட் காப்பியும் ரெடி பண்ணி உங்ககிட்ட கொடுத்துறேன்ப்பா அப்படின்னு உடனே அங்க இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதோட இன்னி எபிசோட் முடியுது. நிலா மட்டும் நைட்டு கவனமா பல்லவன் அம்மா திருடுற பணத்தை பிடிக்கல அப்படின்னா கண்டிப்பா இன்னைக்கு வந்து அட்வான்ஸ் பணம் கொடுத்துருக்க முடியாது. Ayyanar Thunai சீரியல் உங்களை எத்தனை பேருக்கு பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.